பானை நிறைய வேஸ்டா இருக்கிற தயிரை பார்த்து அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும், அக்கா இவ்ளோ தயிரை கீழே ஊத்த மனசே கேக்கலக்கா. அதுக்குன்னு என்ன பண்றது தங்கச்சி, கீழே ஊத்தி தானே ஆகணும். நம்ம ரெண்டு பேரும் டவுன்ல தயிர் விக்கிறோம். ஒரு பானை தயிரை எப்படியோ வித்துடுறோம், இன்னொரு பானை எப்ப பார்த்தாலும் வேஸ்டா தான் போகுது.
పోతుంది.
இதனால என்ன பண்றது? அக்கா, இந்த தயிரை கீழே ஊத்தாம இந்த தயிர்ல ஏதாவது செஞ்சு விக்கலாம்க்கா. சொல்லு தங்கச்சி, என்ன செஞ்சு விக்கிறது? மோர் அடிச்சு விக்கலாமா? லஸ்ஸி செஞ்சு விக்கலாமா? எது செஞ்சு விக்கிறதா இருந்தாலும் முதல்ல நம்மளுக்கு பொறுமைன்னு வேணும்ல. நம்ம என்ன செஞ்சு விக்கிறது நீயே சொல்லு. நீ சொல்றது நல்லா இருக்குக்கா. இந்த ரெண்டுல எது செஞ்சு வித்தாலும் நல்லாதான்க்கா இருக்கும். டவுன்ல ஒரு பானைய வித்துடுறோம், இன்னொரு பானை தயிர் சும்மா தானே இருக்கு, அதுல லஸ்ஸியோ மோரோ ஏதோ செஞ்சு விக்கலாம். சரி தங்கச்சி, எப்படியோ ரெண்டு பானை தயிர் இருக்குல்ல, நான் எப்பவுமே டவுன்ல தயிரை விக்கிறேன். இன்னொரு பானை தயிர்ல நீனு ஒரு தள்ளு வண்டியில லஸ்ஸியோ மோரோ ஏதாவது ஒண்ணு அடிச்சு வித்தா நம்மளுக்கும் கை நிறைய லாபம் வரும். நம்ம ரெண்டு பேரும் நல்லா சம்பாதிக்கிறோம்னு சந்தோஷமும் இருக்கும், இந்த தயிரை கீழே ஊத்துறோம்னு கவலையும் இருக்காது. ஆமாக்கா, நீ சொல்ற மாதிரி எப்ப நம்ம வீட்ல லக்ஷ்மி அப்படிங்கிற பசுமாடை வாங்கணுமோ அப்பத்துல இருந்து நம்மளுக்கு பாலுக்கும் தயிருக்கும் எந்த கஷ்டம் இல்லாம சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆமா தங்கச்சி, மாடுக்கு நம்ம அம்மா பேரான லக்ஷ்மின்னு வச்சு அதுவை நம்ம காப்பாத்துறோம். அந்த பசுமாடு கூட நம்ம அம்மா மாதிரி நம்மள பாத்துக்குது. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது பசுமாடு சத்தம் போட்டு கத்திச்சு. தங்கச்சி, பசுமாடு கத்துது அப்படின்னா தண்ணி வேணும்னு நினைக்கிறேன். சரிக்கா, நான் போய் கொடுத்துட்டு வரேன். ஹரிதா பக்கெட் நிறைய தண்ணி கொண்டு போய் பசுமாடுக்கு கொடுத்தா. பசுமாடு தண்ணிய குடிச்சிச்சு. அத பார்த்து ஹரிதா சந்தோஷப்பட்டுக்கிட்டு, போதுமா தாயி, பசுமாடு தாகம் தீந்துச்சு அப்படின்னு தலையாட்டிச்சு. அத புரிஞ்சுக்கிட்டு ஹரிதா அங்கிருந்து வந்தா. தங்கச்சி, பசுமாடுக்கு தண்ணி குடுத்தியா? தண்ணி குடுத்தேன்க்கா, போதும்னு கூட தலையாட்டிச்சு. சரி தங்கச்சி, இப்ப நம்ம சொன்ன மாதிரி முடிவெடுத்த மாதிரி வியாபாரம் ஆரம்பிக்கலாமா? சரிக்கா, ஆனா அதுல ஒரு சின்ன சேஞ்ச். என்ன தங்கச்சி அந்த சேஞ்சு? அக்கா, நான் டவுனுக்கு போய் மோரை விக்கிறேன், நீ இங்கே இருந்துகிட்டு லஸ்ஸியும் மோரையும் வித்துரு. அப்போ சந்திரிகா ஹரிதாவ மேல வச்சிருக்கிற பாசத்தை பார்த்து, இங்க பாரு தங்கச்சி, நான் டவுனுக்கு போய் தயிர் வித்தா எனக்கு கஷ்டமாகும்னு நீ விக்கலான்னு பாக்குறியா? இல்லக்கா, எனக்கும் பொறுமை இருக்கு, நானும் டவுனுக்கு போய் தயிரை வித்துட்டு வரேன். இல்லம்மா, நீ வெயில்ல சுத்தி சுத்தி உனக்குதான் கஷ்டமா இருக்கும். இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது சித்தப்பா அப்படின்னு கூப்பிடுற பரமேஷ் அங்க வந்தாரு. பரமேஷ் டவுன்ல கச்சோரி வியாபாரம் செய்வாரு. அதை பார்த்து அக்கா தங்கச்சிங்க சந்தோஷப்படுவாங்க. பரமேஷ் சித்தப்பா, நீங்க எங்களை பார்க்க எங்க வீட்டுக்கு வந்தீங்களா? ரொம்ப சந்தோஷம், வாங்க வாங்க உக்காருங்க. பாருங்கம்மா, உங்ககிட்ட எனக்கு ஒரு உதவி தேவையா இருந்துச்சு, அதனாலதான் உங்களை பார்க்க இவ்வளவு தூரம் வந்திருக்கேன். எங்களால உதவியா? சரி சித்தப்பா, என்னன்னு சொல்லுங்க. எனக்கு ஒரு பானை தயிர் வேணுமா.
தயிரா உங்களுக்கு எதுக்கு? இது வெயில் காலம் இல்லையா, டவுன்ல நான் தஹி கச்சோரிய விக்க போறேன். தஹி கச்சோரியா? அப்படின்னா தயிர் போட்டு செய்யற கச்சோரி தானே? ஆமாமா, அதுதான். இது வெயில் காலம் இல்லையா, காலத்துக்கு ஏத்த மாதிரி வியாபாரம் பண்ணாதானே நம்மளும் பொழைக்க முடியும். ஒரு பானை தயிர் இருக்காமா? ஆ சித்தப்பா இருக்கு, இந்தாங்க, இத கொண்டு போய் நீங்க நல்லபடியா நினைச்ச மாதிரி வியாபாரத்தை ஆரம்பிங்க. தங்கச்சி சித்திய கூட ரொம்ப நல்லா பாத்துக்குங்க. சரிம்மா, இந்த தயிருக்கு எவ்வளவு காசு? 200 ரூபா சித்தப்பா. சித்தப்பா காசு வேண்டாம் சித்தப்பா, எவ்வளவு தடவை நீங்க எங்களுக்கு உதவி செஞ்சிருப்பீங்க. அது பாசத்தோட குடுக்கறது, காசுக்காக இல்லம்மா. இது கூட அப்படிதான் சித்தப்பா, பாசத்துக்காக தான் குடுக்கறது, காசு வேண்டாம், நீங்க எடுத்துட்டு போங்க. இங்க பாரு சித்தப்பா, நீங்க இந்த தயிரை கொண்டு போய் நல்லபடியா வியாபாரத்தை ஆரம்பிங்க அப்படின்னு சொன்ன உடனே பரமேஷ் எதுவுமே யோசிக்காம அங்கிருந்து கிளம்பிட்டான். இப்படி சந்திரிகா காலையிலேயே மோர வித்துக்கிட்டு இருந்தா. ஹரிதா தள்ளு வண்டியிலேயே லஸ்ஸி மோர வச்சுக்கிட்டு வித்துக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் சந்திரிகா ஹரிதா தஹி கச்சோரி சாப்பிடுறதுக்காக பரமேஷ் கடைக்கு வந்தாங்க. பரமேஷ் கூட அவங்களுக்கு கச்சோரிய செஞ்சு கொடுத்தாரு. இந்தாங்கம்மா, இதுதான் தஹி கச்சோரி, சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். சந்திரிகா ஹரிதா அந்த தஹி கச்சோரிய சாப்பிட்டு பார்த்தாங்க. அதோட ருசி ரொம்ப நல்லா இருந்ததுனால எப்படி செய்யறது அப்படின்னு பரமேஷ் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. பரமேஷ் சித்தப்பாவை உட்கார வச்சு அவங்க தஹி கச்சோரிய செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்படி வந்த ஜனங்களுக்கு அவங்களுக்கு புடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்தாங்க. உங்க ரெண்டு பேரை பார்த்தா எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்குமா. நீங்க ரெண்டு பேரும் ஏதாவது கத்துக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்காம நல்லபடியா கத்துக்கிறீங்க அப்படின்னு பெருமையா சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி நாட்கள் போச்சு. கொஞ்ச நாள்ல இருந்து பரமேஷ் சித்தப்பா நெய் கச்சோரிய விக்கல அப்படின்னு அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு காரணம் கேட்க வந்தாங்க. வா தங்கச்சி, பரமேஷ் சித்தப்பா வீட்டுக்கு போய் கேட்டுட்டு வரலாம். சரிங்க அக்கா, நம்மளுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவரு அவரு ஒண்டிதான், வாங்க போலாம். வாங்கக்கா, நம்ம நல்லா இருக்கணும்னு யோசிக்கிறவரு, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே செஞ்சு கொடுக்கறவரு. 4 நாளா வெளிய தஹி கச்சோரி விக்க வரல அப்படின்னா ரொம்ப பயமா இருக்கு. வாங்கக்கா, உள்ள போய் பார்க்கலாம். தங்கச்சி, சித்தப்பாக்கு ஒண்ணுமே ஆயிருக்காது. சரி வா, எதுக்கும் நம்ம உள்ள போய் பார்த்தா தானே தெரியும் அப்படின்னு ரெண்டு பேரும் உள்ள போய் அவரோட சித்தப்பாவை பார்த்தாங்க. உள்ள போய் பார்த்தப்போ பரமேஷ் சித்தப்பா போட்டோவுக்கு மாலை போட்டிருந்தாங்க. பக்கத்திலேயே அவரோட பொண்டாட்டியும் குழந்தை மீனாவும் அழுதுகிட்டு இருந்தாங்க. பரமேஷ் சித்தப்பாவை அப்படி பார்த்த உடனே ரெண்டு பேரும் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு கடவுளா இருக்கிற அவங்களுக்கு கையெடுத்து கும்பிட்டாங்க. எங்களை மன்னிச்சிடுங்க சித்தப்பா, உங்களை நாங்க சரியா பாத்துக்கல போல அப்படின்னு சொல்லும்போது, நீங்க தானம்மா சந்திரிகா ஹரிதா? ஆமா சித்தி, உங்களுக்கு எங்களை பத்தி தெரியுமா?
எப்பவுமே அவரு வேலை விட்டு வீட்டுக்கு வந்தா உங்க ரெண்டு பேரை பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்பா அம்மா இல்லாத பசங்க உங்களுக்கு அவருதான் முன்னாடி நின்னு கல்யாணம் செய்யணும்னு சொல்லுவாரு. ஆனா என்ன பண்றது, இருந்தாப்புல இருந்து அந்த கடவுள் அவரை கூட்டிக்கிட்டாரு. இனிமே என்னோட நிலைமையும் என் குழந்தையோட நிலைமையும் நினைச்சா எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. என்ன பண்ண போறோமோ? கவலைப்படாதீங்க சித்தி, உங்களை நாங்க பாத்துக்கிறோம். எப்படிம்மா பாத்துக்குவீங்க? நீங்களே கூலி வேலை செஞ்சு பொழைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது எங்களை நீங்க எப்படிம்மா பாத்துக்குவீங்க? நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருங்கம்மா, கிளம்புங்க. இந்த வீட்டை காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. நாங்களும் எங்கேயாவது தூரமா போயிடுறோம். இப்படி சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பாத்துக்கிட்டு அவங்களோட பார்வைய அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் எங்கேயோ எதுக்காக போனோம், எங்க கூட வாங்க, எங்க வீட்டுல இருங்க. நானும் என் தங்கச்சியும் உங்களை நல்லபடியா பாத்துக்கிறோம். மீனா தங்கச்சிய கூட நாங்க ரெண்டு பேரும் நல்லா படிக்க வச்சு ஆளாக்குறோம். ஆமா சித்தி, நீங்க கவலைப்படாதீங்க, எங்க வீட்டுக்கு வாங்க. நீங்க நினைச்ச மாதிரியே சித்தப்பாவோட வியாபாரத்தை நாங்களே செஞ்சுக்கிட்டு உங்களை நாங்க காப்பாத்துறோம் அப்படின்னு சொன்ன உடனே சுஷீலா சரின்னு சொல்லி அவங்க கூட கிளம்பி போனா. சந்திரிகா ஹரிதா செஞ்சு கொடுத்த சாப்பாட அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு படுத்து தூங்குனாங்க. அன்னைக்கு நைட்டு சந்திரிகா தூக்கம் வராம வெளியே வந்து நின்னுக்கிட்டு இருந்தா. அவளை பார்த்து ஹரிதா கூட, அக்கா என்னக்கா வந்து இங்க நிக்கிற? தூக்கம் வரல தங்கச்சி. பின்ன என்னக்கா மனசுக்குள்ள கவலையோட பிரச்சனைகளோட நீங்க யோசிச்சுக்கிட்டு இருந்தா எப்படிதான் உங்களுக்கு தூக்கம் வரும்? நம்ம ரெண்டு பேரும் மட்டும் இருந்தோம். அப்போ லஸ்ஸி தயிர் மோருன்னு வித்துக்கிட்டு எப்படியோ வாழ்க்கைய நடத்திக்கிட்டோம். ஆனா இப்போ சித்தியும் தங்கச்சியும் வந்திருக்காங்க. தஹி கச்சோரிய வேற விக்கணும். அத பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அக்கா, நான் பகலிடி லஸ்ஸியும் மோரையும் விக்கிறேன்ல, அதே மாதிரி நீ தயிர் விக்க போறல. அதுக்கப்புறம் சாயங்காலம் வந்ததுக்கு அப்புறம் சித்தப்பா முதல்ல கடை வச்சாங்களே, அங்கே நம்ம ரெண்டு பேரும் போய் தஹி கச்சோரி வியாபாரம் செய்யலாம். ரொம்ப நல்லா யோசிச்சு தங்கச்சி. சரிக்கா, யோசனை எல்லாம் முடிஞ்சிச்சுல, வா படுத்து தூங்கலாம். இப்படி அக்கா தங்கச்சிங்க நினைச்ச மாதிரி காலையில தயிரையும் மோரையும் வித்துட்டு அதுக்கப்புறம் மத்தியான நேரத்துல லஸ்ஸி மோரை வித்தாங்க. அதுக்கப்புறம் சாயங்கால நேரத்துல தஹி கச்சோரிய கூட வியாபாரம் செஞ்சு வித்தாங்க. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் தஹி கச்சோரிய செஞ்சு விக்கிறத பார்த்து சுஷிலா கூட ரொம்ப சந்தோஷப்பட்டா. இப்படி நாட்கள் போச்சு. இப்படி நாட்கள் போக போக அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் தஹி கச்சோரி வியாபாரம் செஞ்சுக்கிட்டு தயிர் மோர் லஸ்ஸி வியாபாரம் செஞ்சுக்கிட்டு நல்லபடியா காசை சம்பாதிச்சு மீனா சுஷீலாவை கூட சந்தோஷமா பாத்துக்கிட்டாங்க. மாடு கூட கண்ணுக்குட்டிய போட்டுச்சு. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். 6 வயசு ஹரிதாவை கூட்டிக்கிட்டு கிழிஞ்சு போன புடவைய கட்டிக்கிட்டு தலைமையில பெட்டிய தூக்கிக்கிட்டு ஆனந்தபுரம் அப்படிங்கிற கிராமத்துக்கு சேர்ந்த 30 வயசு இருக்கிற சுஜாதா தலைமையில பெட்டிய வச்சுக்கிட்டு எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம நின்னுகிட்டு இருந்தா. அம்மா, எனக்கு தாகம் எடுக்குது, எனக்கு தண்ணி வேணுமா? ஐயோ, தண்ணி வேணுமா? இருமா, பக்கத்துல எங்கேயாவது வீடு இருந்தா பாத்து குடுக்கறேன் அப்படின்னு அங்க ஒரு வீட்டை பார்த்தா. வாமா, அந்த வீட்டுல போய் தண்ணிய கேட்டு குடிக்கலாம் அப்படின்னு அந்த வீட்டு பக்கம் வந்து கதவை தட்டுனா. சந்திரையா கதவை திறந்து, யாரம்மா, யாரு வேணும் உங்களுக்கு? ஐயா, என் பொண்ணுக்கு தண்ணி தாகம் எடுக்குது, கொஞ்சம் தண்ணி குடுக்கறீங்களா? அப்படியா, கொஞ்சம் இருங்க. அம்மா சந்திரிகா, சந்திரிகா, குடிக்க கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாமா அப்படின்னு 10 வயசு பொண்ணான சந்திரிகாவுக்கு சொன்னா. உடனே சந்திரிகா தண்ணி கொண்டு வந்து கொடுத்தா. இந்தா தங்கச்சி, தண்ணி குடி அப்படின்னு சந்திரிகா ஹரிதாவுக்கு குடிக்க தண்ணி கொடுத்தா. இங்க பாருமா, எனக்கும் கொஞ்சம் தண்ணி குடுமா. அப்படியா, இருங்க தண்ணி கொண்டு வந்து குடுக்கறேன் அப்படின்னு சந்திரிகா வீட்டுக்குள்ள போனா. ஆமா, நீங்க எங்க இருந்து வந்துகிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு யாரு வேணும்? நான் இப்படிதான் ஊர் ஊரா திரிஞ்சு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த ஊரு ஜமீன்தாரர் ஐயா தான் வேலை கொடுக்கறேன்னு சொன்னாரு. அவர் வீடெங்க? உங்களை பார்த்தா ரொம்ப சோர்வா இருக்கிற மாதிரி இருக்கு. அவ்வளோ தூரம் உங்களால போக முடியுமா? நாங்க சோறு சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகா தண்ணிய கொண்டு வந்து அவளுக்கு கொடுத்தா. அம்மா சந்திரிகா, அவங்கள கூட்டிட்டு போய் கொஞ்சம் சாப்பாடு கொடுமா, சாப்பிட்டு 2 நாள் ஆச்சா. நீங்க உள்ள வாங்க, உங்களுக்கு சாப்பாடு குடுக்கறேன் அப்படின்னு அவங்கள வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போனா. இப்படி அவங்க 2 பேருக்கும் சாப்பாடு போட்டு கொடுத்தா சந்திரிகா. அவங்க 2 பேரும் ரொம்ப பசியில இருந்ததுனால நல்லா சாப்பிட்டாங்க. பக்கத்திலேயே சந்திரிகா உக்காந்துக்கிட்டு விசிறியில காத்து வீசிக்கிட்டு இருந்தா. உனக்கு ரொம்ப நல்ல மனசுமா, இந்த ஏழைங்களுக்கு சாப்பாடு போட்டிருக்க. உங்களுக்கு இன்னும் சாப்பாடு வேணும்னா கேளுங்க, வெக்கப்படாதீங்க, தரேன். சந்திரிகா இப்படி ரொம்ப அன்பால பேசுறது சுஜாதாவுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. நீ ரொம்ப நல்லா பேசுறமா. ஆமா, அதுக்குதான் எல்லாரும் என்ன பார்த்து எங்க அம்மா மாதிரின்னு சொல்லுவாங்க. ஆமா, நாங்க வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு, நீங்க 2 பேரும் தான் இருக்கீங்க, உங்க அம்மா எங்க? எங்க அம்மா சாமி கிட்ட இருக்காங்க அப்படின்னு சந்திரிகா கண்ணீர் விட்டுக்கிட்டே அழுந்துகிட்டு சொன்னா. அப்போ ஹரிதா அவளை பார்த்து, அக்கா அழுவாதீங்க, நான் உங்களுக்கு தங்கச்சி அப்படின்னா எங்க அம்மா உங்களுக்கு அம்மா தானே. இப்படி ஹரிதா சந்திரிகாவோட கண்ணை தொடச்சா. சரி தங்கச்சி, நீ சாப்பிடு அப்படின்னு சொன்ன உடனே ஹரிதா சாப்பிட்டா. இப்படி சந்திரிகா அவங்களுக்கு காத்து வீசிக்கிட்டே இருந்தா. இப்படி கொஞ்ச நேரம் ஆனதுக்கு அப்புறம் அவங்க சாப்பிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. ஜமீன்தாரரான பரசுராம வீட்டுக்கு போனாங்க. ஜமீன்தாரர்கிட்ட அவ கஷ்டத்தை சொன்னதுக்கு அப்புறம் அவங்க அவளுக்கு தங்குறதுக்கு ஒரு வீடை கொடுத்தாங்க. அம்மா பொண்ணும் 2 பேரும் அங்கே அந்த வீட்டுல தங்கிக்கிட்டு கோயில்ல பூ வித்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. சுஜாதா, ஹரிதா, சந்திரிகா 3 பேரும் ரொம்ப நல்லாவே இருந்தாங்க. சுஜாதா கூட சந்திரிகாவை ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டு இருந்தா. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சந்திரிகாவுக்கு ரொம்பவே ஜுரம் அடிச்சது. சந்திரையாவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஜுரம் குறையவே இல்ல. சந்திரிகா தூக்கத்துல, அம்மா அம்மா, எனக்கு அம்மா வேணும், அம்மா அம்மா அப்படின்னு மொனவிக்கிட்டே இருந்தா. அத பார்த்த சந்திரையா, சாமி கிட்ட போன உங்க அம்மாவை என்னால எப்படிமா கூட்டிட்டு வர முடியும் அப்படின்னு சொன்னான். சுஜாதாவுக்கு விஷயம் தெரிஞ்சு வந்து சந்திரிகாவை ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டா. சுஜாதா சந்திரிகாவுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டா, குளிக்க வச்சா, அவளை ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டா. இத பார்த்த சந்திரையா சந்திரிகாவுக்கு அம்மா வேணும்னு சுஜாதாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இப்படி வீட்டுக்கு வந்தவங்கள பார்த்து, ஹே எனக்கு அம்மா வந்துட்டாங்க, எனக்கு அம்மா கிடைச்சிட்டாங்க, இனிமே யாராலையும் என்ன கிண்டல் பண்ண முடியாது, அப்படி கிண்டல் பண்ண நான் சும்மா இருக்க மாட்டேன். இப்படி சந்திரிகா ஹரிதா ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க. சுஜாதா வீட்டுல பசங்களை பாத்துக்கிட்டு இருந்தா. சந்திரையா ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு சம்பளத்தை கொண்டு வந்து சுஜாதா கிட்ட கொடுத்துட்டு இருந்தாரு. சுஜாதா கூட ரெண்டு பசங்களை ரொம்ப நல்லபடியா பாத்துக்கிட்டு அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுக்கிட்டு ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டா. இப்படி கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் சுஜாதாவுக்கு சந்திரிகா கருப்பா இருக்கிறதுனால பிடிக்காம போச்சு. வாய்க்கு வந்த மாதிரி சந்திரிகாவை திட்டிக்கிட்டு இருந்தா. வீட்டுல எல்லா வேலையுமே கூட சந்திரிகா கிட்ட தான் செய்ய வச்சுக்கிட்டு இருந்தா. ஏன் சுஜாதா அந்த பெரிய பொண்ணு அவ்வளோ கஷ்டப்படுத்துற, நீ நல்லா தானே இருந்த? இங்க பாருங்க, நீங்க தேவையில்லாம பேசக்கூடாது. சம்பாதிச்சு காசு கொண்டு வந்து குடுக்கறது மட்டும்தான் உங்க வேலை. மத்தபடி பசங்களை ஏன் அப்படி பண்ற இப்படி பண்றன்னெல்லாம் என்கிட்ட கேள்வியை கேட்க கூடாது அப்படின்னு சுஜாதா சொன்ன உடனே சந்திரையாவுக்கும் என்ன பண்ணணும் அப்படின்னு தோணவே இல்லை. இப்படி சந்திரிகா வீட்டுல ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. சமையல் வேலை, வீட்டு வேலைன்னு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருந்தா. இப்படி நாட்கள் போச்சு. இப்படி கொஞ்சம் வருஷத்திலேயே சந்திரிகா ஹரிதா வளர்ந்து பெரியாளானாங்க. அவங்களுக்கு கல்யாண வயசு வந்துச்சு. அவங்க அம்மா சுஜாதா தன்னோட பொண்ணான ஹரிதாவுக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு யோசிச்சாங்க. ஹரிதா, நீ அந்த பெரிய வீட்டு மருமகளாகணும். அதுக்கு உனக்கு சமையல் வேலை, வீட்டு வேலை எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். அப்படியாம்மா? ஆமாம்மா, எல்லா வேலையும் தெரிஞ்சாதானே நல்லது. உங்க அக்கா பாரு எல்லா வேலையும் செய்யறா. அவ வேலைய பார்த்து அவளை கேட்டுட்டாங்கன்னா? இல்ல இல்ல, இந்த சம்பந்தத்தை நான் யாருக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன். சரிம்மா, எனக்கும் சமையல சொல்லி கொடுங்க. ஆனா வீட்டுக்குள்ள அக்கா இருக்காளே. இரு இரு, அவளை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்ப வேண்டியது என்னோட கடமை. ஏ சந்திரிகா, சந்திரிகா வாடி இங்க. என்னம்மா கூப்பிட்டீங்களா? வீட்ல தண்ணி இல்ல பாரு, ஆத்தங்கரைக்கு போய் 2 குடம் தண்ணி கொண்டு வா. சரிங்கம்மா, கொண்டு வரேன். சரி அப்படின்னு சொல்லி சந்திரிகா ஆத்துக்கு தண்ணிக்காக போனா. இப்படி தண்ணிக்காக போனா சந்திரிகா கை தவறி குடம் தண்ணியில விழுந்துருச்சு. அத நினைச்சு, ஐயோ வீட்டுக்கு போனா அம்மா அடிப்பாங்களே, என்ன பண்றது? ஐயோ யாராவது வந்து காப்பாத்துங்க, என் தண்ணி குடம் தண்ணியில விழுந்துருச்சு. இப்படியே வீட்டுக்கு போனா சித்தி அடிப்பாங்களே, யாராவது வாங்க, என்னோட குடத்தை எடுத்து கொடுங்க. இப்படி சத்தம் போட்டு கத்திக்கிட்டு இருந்தா. ஆனா யாருமே வரல. உடனே சந்திரிகாவுக்கு வீட்டுக்கு போனா என்ன ஆகும் நினைச்சிட்டு, ஐயோ இப்படியே வீட்டுக்கு போனா சித்தி அடிச்சு கொன்னுடுவாங்க, அதுக்கு இந்த தண்ணியிலேயே முழுங்கி செத்துறேனா. ஆனா எங்க அப்பா விட்டு சாவ ரொம்ப கஷ்டமா இருக்கு, எங்க அப்பா அனாதை ஆயிடுவாங்க, எங்க அப்பாக்கு யாருமே இல்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது தண்ணிக்குள்ள இருந்து தேவதை வந்தாங்க. அந்த தேவதை சந்திரிகாவை பார்த்து, இங்க பாரு சந்திரிகா, அவசரப்படாத. யாராவது குடத்துக்காக உயிரை விடுவாங்களா? உனக்கு உன்னோட குடம் தானே வேணும். உன்னோட குடத்தை நான் கொண்டு வந்து கொடுக்கறேன். சரிங்கம்மா, என்னோட குடத்தை எடுத்து கொடுங்க. குடம் இல்லாம போனா எங்க சித்தி அடிச்சே கொன்னுடுவாங்க. சரி இரு, உன்னோட குடத்தை இப்பவே நான் எடுத்து கொடுக்கறேன் அப்படின்னு தேவதை தண்ணிக்குள்ள போனாங்க. சந்திரிகா கவலையோட பாத்துக்கிட்டு இருக்கும்போது தேவதை தண்ணிக்குள்ள போய் தங்க குடத்தை கொண்டு வந்து கொடுத்தாங்க. இதாம்மா உன்னோட குடம். அத பார்த்த சந்திரிகா, இல்ல, இது என்னோட குடமே இல்ல, என்னோட குடம் வேற, இது இல்ல தாயி. சரியா பார்த்து சொல்லு சந்திரிகா, இதுதான் இருக்கும். இல்லம்மா, என்னோட குடம் இல்ல, இது தங்க குடம். என்னோட குடத்தை நான் வீட்டுக்கு கொண்டு போலனா அப்புறம் எங்க சித்தி என்ன சும்மா விட மாட்டாங்க. அதுக்குதான் எனக்கு குடம் வேணும், என்னோட குடத்தை கொடுங்க. சரி இருமா, உன்னோட குடத்தை கொண்டு வந்து கொடுக்கறேன் அப்படின்னு தேவதை மறுபடியும் தண்ணிக்குள்ள போய் சந்திரிகாக்காக இன்னொரு குடத்தை கொண்டு வந்து, சந்திரிகா இங்க பாரு, இதுவா உன் குடம் அப்படின்னு வெள்ளி குடத்தை காட்டினாங்க. சந்திரிகா அந்த வெள்ளி குடத்தை பார்த்து, அம்மா இந்த குடம் என்னுடைய குடம் இல்ல அப்படின்னு சொன்ன உடனே, இது கூட உன்னுடைய குடம் இல்லையா அப்படின்னு மறுபடியும் போய் சந்திரிகாவோட குடத்தை கொண்டு வந்தாங்க. இப்படி சந்திரிகா தண்ணியே பாத்துக்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் தேவதை சந்திரிகாவோட குடத்தை எடுத்துக்கிட்டு வெளியே வந்தாங்க. அம்மா இதுதான் இதுதான் இதுதாம்மா என்னோட குடம் அப்படின்னு சொன்னா. அப்ப அந்த தேவதை சந்திரிகாவை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு அந்த 3 குடத்தையும் வர வச்சாங்க. சந்திரிகா அந்த குடத்தைய பாத்துக்கிட்டு இருக்கும்போது, சந்திரிகா உன்னோட உண்மையான குணத்தை பார்த்து நான் சந்தோஷப்படுறேன். இந்தா இந்த 3 குடமும் நீயே எடுத்துட்டு போ. அம்மா இந்த 3 குடத்தையும் எடுத்துட்டு போனா எங்க சித்தி என்ன திட்டுவாங்க. இல்ல, உங்க சித்தி இத பார்த்து உன்னை எதுவுமே சொல்ல மாட்டாங்க. நீ பயப்படாம வீட்டுக்கு இந்த குடத்தை கொண்டு போ அப்படின்னு கொடுத்து அனுப்புனாங்க. வீட்டு வாசப்படியிலேயே ஹரிதா சுஜாதா 2 பேரும் நின்னுகிட்டு இருந்தாங்க. சந்திரிகாவை பார்த்து அவங்க 2 பேரும் திட்ட ஆரம்பிச்சாங்க. என்னடி சந்திரிகா, இந்த தங்கம் வெள்ளி குடம் உனக்கு எங்கிருந்து கிடைச்சது? குடம் கை தவறி தண்ணியில விழுந்துருச்சு, அதனாலதான் தேவதை கொண்டு வந்து கொடுத்தாங்க. அம்மா இவ ரொம்ப பொய் சொல்றாமா. இல்ல சித்தி, உண்மையதான் சொல்றேன், உண்மையிலேயே கடவுள் தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொன்ன உடனே சுஜாதாவுக்கு பேராசை வந்துச்சு. சரி சந்திரிகா, அந்த குடத்தை எடுத்துக்கிட்டு உள்ள போ அப்படி சொன்ன உடனே சந்திரிகா அந்த குடத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்தா. பேராசைப்பட்டு சுஜாதா ஹரிதா கிட்ட, ஹரிதா நீ கூட தண்ணி கொண்டு வர ஒரு குடத்தை எடுத்துக்கிட்டு ஆத்தங்கரைக்கு போ. அங்க போய் வேணும் வேணும் அப்படின்னு உன்னோட குடத்தை தண்ணிக்குள்ள போட்டுரு. இப்படி ஹரிதா என்ன செய்யணுமோ அத சொல்லி கொடுத்தா. சரிம்மா அப்படியே செய்யறேன் அப்படின்னு சொல்லி ஹரிதா ஆத்தங்கரைக்கு போனா. குடத்தை வேணும்னே தண்ணிக்குள்ள போட்டு நாடகத்தை ஆரம்பிச்சா. ஐயோ ஐயோ, என் குடம் தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு, யாராவது வாங்க எடுத்து கொடுங்க அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கும்போது தேவதை வந்து உன்னுடைய குடத்தை நான் எடுத்து கொடுக்கறேன்னு தண்ணிக்குள்ள போய் அவளோட குடத்தை கொண்டு வந்து காட்டினாங்க. அம்மா இது என் குடம் இல்ல அப்படின்னு சொன்ன உடனே மறுபடியும் தேவதை தண்ணிக்குள்ள போயிட்டாங்க.
அம்மா, இந்த குடம் கூட என்னோட இது இல்ல. இந்த குடமும் உன்னோட இது இல்லையா அப்படின்னு சொல்லி மறுபடியும் உள்ள போய் தங்க குடத்தை கொண்டு வந்து காட்டினாங்க. அம்மா, இதுதாம்மா, இதுதான் இதுதான் என்னோட குடம் அப்படின்னு சொன்னா. அந்த வார்த்தையை கேட்டு அந்த தேவதைக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. அந்த தேவதை கோவத்தோட, நீ ரொம்பவே பேராசை பிடிச்சவ, உனக்கு எந்த குடமும் கொடுக்க முடியாது, இப்படியே நீ வீட்டுக்கு திரும்பி போ அப்படின்னு சந்திரிகாவை திட்டி அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாங்க. ஹரிதா அழுந்துகிட்டே வீட்டுக்கு வந்தா. நடந்த விஷயத்த பத்தி தன்னோட அம்மாவான சுஜாதாவுக்கு சொன்னா. சுஜாதாவுக்கும் புத்தி வந்துச்சு. அன்னையிலிருந்து பேராசையை விட்டு எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம்னு முடிவெடுத்து எல்லாருமே சந்தோஷமா இருந்தாங்க.